Vaaragi matrimony channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே. இது பெண் வீட்டாரின் முழுமன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேவை முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவை. சரி வாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் விவரங்களை பற்றி பார்க்கலாம். மணமகள் பேர் பார்த்திங்கன்னா சங்கரி, வயது 30 வயது ஆகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் செங்குந்தர் முதலியார் உட்பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி, ரோகிணி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா MCA வரும் படிச்சுட்டு இப்போ வீட்டில் தான் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் டிகிரி முடிச்சுட்டு வெளியில் போகணும் அவசியமும் இல்லை. ஸோ இவங்களுக்கு வந்து சொந்தமாக நகைக்கடை இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. தனக்கு இவங்களுக்கு வந்து திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுடைய முதல் திருமணத்தில் கணவர் வந்து வேறு ஒரு பொண்ணோட தொடர்பு இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு சட்ட ரீதியாக இவங்களுக்கு டிவோர்ஸ் வாங்கிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. தனக்கு வரக்கூடிய கணவர் தனக்கு உண்மையாகவும் தன்னை கூடவே இருந்து நம்ம சொந்தமாக பிஸ்னஸ் பார்த்துக்கிட்டு நம்ம கூடவே இருந்துட்டால் போதும், வீட்டோட மாப்பிள்ளையாக வந்துட்டால் போதும் அப்படின்னு சில எதிர்பார்ப்போடு சொல்லியிருக்காங்க. டிகிரி படித்த மாப்பிள்ளையாக நமக்கு வேணும்ன்ட்டு சில கண்டிஷனாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய வசதின்னு பார்த்தீங்கன்னா வீடு வசதி அடுக்குமாடி கட்டடம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு சொந்தமாக நகை கடை இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா திருத்தணியில் தான் இப்போ வசிச்சுட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க. அடுத்த மணமகளுடைய பேர் பார்த்தீங்கன்னா ராதா, வயது 36 வயது ஆகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் நாடார் உட்பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா துலாம் ராசி, விசாகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 12வது வரையும் படிச்சுட்டு சொந்தமாக ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுடைய முதல் திருமணத்தில் சில கருத்து வேறுபாடு காரணமாக கணவரை பிரிஞ்சதுக்காகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு எதுவும் குழந்தைகள் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து கூட பிறந்தவங்களும் யாரும் இல்லை, அவங்க அப்பா அம்மா கூட தான் இப்போ இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கு வெளியிலலாம் எங்கேயும் வேலைக்கு போகல, சொந்தமாக ஃபேன்சி ஸ்டோர் வச்சுட்டு கடையை ரன் பண்ணிகிட்டு இருக்கதாகவும் சொல்லியிருக்காங்க. தனக்கு வரக்கூடிய கணவருக்கு படிப்பு வசதி இல்லைனாலும் பரவாயில்ல, தான் கூடவே லைஃப் லாங் இருந்துட்டால் போதும் அப்படின்ட்டு சில எதிர்பார்ப்போடு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. சிறந்த மணமகனாக இருந்தால் போதும், வசதி இல்லைனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வீடு வசதின்னு பார்த்தீங்கன்னா அடுக்குமாடி கட்டடம் எல்லாம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளுடைய முகவரின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சிவகாசியில் தான் இப்போ வசிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க.